நிறைய பேர் வருத்தப்படுவாங்க, சார் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பண்றேன் சார், ஆனாலும் இதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க சார், குறை சொல்றாங்க சார், நான் இன்னும் இப்படி பண்ணலை அப்படி பண்ணலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒன்று சொல்லிட்டு போறேன் உங்களுக்கு. நாம எல்லாமே சரியா பண்ணிட்டதால நம்மளை எல்லாருமே பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே நீங்க சரியா பண்ணிட்டதாலேயே எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. யூடியூப்ல கூட என்னுடைய பேச்சில் இருக்கு அந்த பகுதி. ஒரு அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்ல ராத்திரி எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ற போது ஒரு நாய் உள்ள வந்தது சார். உள்ள வந்த நாய் ஒரு பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வந்தது. அந்த கடைக்காரர் ஆச்சரியப்பட்டு, அடே இது பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வருதுன்னு பார்த்தா அதுல ஒரு குறிப்பு இருக்குது, என்னென்ன வேணும், பால். அது சில பெண்களுக்கு ஒரு நல்ல பழக்கம், காலம்பரை என்ன வேணுமோ அதை ராத்திரி கடை சாத்தினதுக்கு அப்புறம் எழுதி கொடுப்பாங்க. இதெல்லாம் உள்ள போட்டுருக்குது பேஸ்கெட்டுக்குள்ள. அந்த கடைக்காரர் பார்த்துட்டு உடனே பால் பாக்கெட்டு, மேட்ச் பாக்ஸு, காலம்பரைக்கு வேண்டியது முட்டை என்னெல்லாமோ எடுத்து எல்லாம் உள்ளே போட்டு அந்த நாயை எப்படி பார்த்தா பைய திருப்பி காட்டுச்சு, அதில் பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் சில்லறையை போட்ட உடனே வாலாட்டுச்சு, அதாவது thanks பண்ணுதான், நல்ல நன்றி அப்படின்னு. இவருக்கு அந்த நாயை பார்த்து ஒரே ஆச்சரியம், அடே எப்படிப்பட்ட நாய். டக்குன்னு கடையை முன்னாரு, இது யார் வீட்டு நாயின்னு பார்க்கணும்னு ஃபாலோ பண்ணி கூட வந்தா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்று நம்பர் பார்த்து ஏறுது. அங்கெல்லாம் டிரைவர்கிட்ட தான் டிக்கெட் வாங்கணும், கண்டக்டர்னு தனியாக இருக்க மாட்டாங்க. இவர் நேராக டிரைவர்கிட்ட போய் அந்த சில்லறையை அந்த பைய காட்டுது. அவர் எடுத்துட்ட உடனே கரெக்டாக அது ஸ்டாப்பு வரும்போது மறுபடியும் வாழை ஆட்டுச்சு, எங்கே இறங்கணுமோ அங்கே வாழை ஆட்டுச்சு. டிரைவர் வண்டியை நிறுத்தினாரு, இறங்கிருச்சு. உடனே இந்த கடைக்காரரும் கூட இறங்கி இது யார் வீட்டு நாயின்னு பார்த்தா ஒரு சிக்னல் வருது சார், ரோடு சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுது. நிறைய நாய் சிக்னலை மதிக்கிறதே இல்லை. நீங்கள் ஏன் கை தட்டினீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் ஒன்றும் புரியல. சாதாரணமாக ஒரு விஷயம் சொன்னேன், அவ்வளோதானே. நிறைய நாய் சிக்னலை மதிக்கவே மாட்டேங்குது இல்லை. இந்த நாய் சிக்னலை மதிச்சது, மதிச்சுட்டு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போச்சு. அந்த வீட்டுக்கு போய் சார் காலிங் பெல் அடிக்குது சார். அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தான். இந்த சூப்பர் மார்க்கெட்காரன் நினைச்சான் என்ன நாய் எவ்வளோ பிரில்லியன்ட்னு. ஆனால் அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தவன் மட்டேன்னு அந்த நாய் தலைமையில ஒன்று வச்சான் பாருங்க, வச்சுட்டு அறிவு கெட்ட நாய் அப்படி. இந்த கடைக்காரன் கோபமா சொன்னான், இந்த மாதிரி ஒரு நாயை நான் என் லைஃப்லயே பார்த்ததில்லை, எவ்வளோ பிரில்லியண்டா எல்லாம் பண்ணுது, அதை போய் அறிவு கெட்ட நாயேன்னு அடிக்கிறியே. அந்த வீட்டுக்காரன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, எத்தனை தடவை இதுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, நீ போகும்போதே சாவியை எடுத்துட்டு போ, வந்து காலிங் பெல் அடிக்காத, திறந்துட்டு நீயா உள்ளவான்னு சொல்லியிருக்கிற, இந்த நாய்க்கு அது விளங்குச்சா அப்படின்னா. நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க பார்த்து பார்த்து எல்லாருக்கும் ஒண்ணு பண்ணியிருந்தா கூட இந்த நாய் இதை ஏன் செய்யல அப்படின்னு கேட்கறதுக்கு நாலு பேராவது உலகத்துல இருப்பான். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கரெக்டா பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த நாய் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு உலகத்தில் நாலு பேர் ரெடியா தான் இருப்பா. அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி கவலைப்படக்கூடாது. பட் அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். அது என்ன? அதான் அறிவு வளர்ச்சிக்கு அடையாளம். யார் புகழ் உரைக்கு மயங்குவதில்லையோ அவர்கள் விமர்சனங்களுக்கும் பயப்படுவது இல்லை. இதுதான் கிளாரிட்டி. யார் புகழுரைகளை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையோ அவர்கள் விமர்சனங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். புகழுக்கு ஏங்காதீர்கள், உங்களை பற்றிய குறைகளையும் பொருட்படுத்தாதீர்கள். உங்களுக்கு மன அழுத்தமும் இருக்க முடியாது, மன வருத்தமும் இருக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கணும்.